தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கருணை கடலே கந்தா போற்றி. நம் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஈசன் அடி யூடியூப் சேனல். இன்னைக்கு நாம இந்த பதிவுல என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, நாம் கோயிலுக்குள் நுழையும் போதும் கடவுளை கும்பிடும் போதும் பலருக்கு ஏன் கொட்டாவி வருகின்றது, கடவுளை வழிபடும் போது நமக்குள் ஏன் அழுகை வருகின்றது மற்றும் கோவில்களில் கொடுக்கப்படும் மலர் மாலைகள் மற்றும் விபூதி குங்குமம் போன்றவற்றை எப்படி முறையாக கையாள வேண்டும் என்றும், கோவிலுக்குள் நாம் முதலில் சென்றதும் எப்படி முறையாக கடவுளை வணங்க வேண்டும் என்றும் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய விதிமுறைகள் பற்றியும் தான் இந்த வீடியோல தெளிவாக பார்க்க இருக்கிறோம். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். நீங்கள் ஆண்டவனின் அருளை முழுமையாக பெற இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். வாருங்கள், இறைவனின் அருளை தொடரலாம். நாம ஒரு கோயிலுக்கு போறோம். அப்படி போகும்போது எப்படி போறதுன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். கோயிலுக்குள்ள போகும்போது முதலில் அந்த கோபுரத்தை தரிசிக்கணும். கோயிலின் முன்புறம் இருக்கும் துவாரபாலர்கள், துவார சக்திகளை வணங்கணும். அதுக்கப்புறம் உள்ள இருக்கும் பலிபீடம், நந்தியம்பெருமான் அவர்களையும் பார்த்து வணங்கணும். அதனுடைய பின்னாலே இருக்கும் விநாயகர், முருகப்பெருமான் ஆகியோரை சேவிக்கணும். அதுக்கப்புறம் தான் இறைவனையும் இறைவியையும் நாம தரிசிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தரையில உட்காரணும். நம்மளுடைய மனச்சலனங்கள் கொஞ்சம் குறையும், மனம் தெளிவாகும், ஆனந்த உணர்வு கூட வந்து சேரும். கோயிலில் நாம எவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருக்கோமோ அந்த நேரத்தில் நமக்குள்ள உடம்பில் உள்ள ஆறா ஒரு தெய்வீக ஒளி அலைகளால் சுத்தப்படுத்தப்படுகிறன. நம்முடைய உடம்பில் தேவையில்லாத அன்வான்ட் எனர்ஜிகள், பூத பிரேதங்கள், பேய் பிசாசுகள் போன்ற தீய சக்திகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த சக்திகள் நம்முடைய உடம்பு முழுவதும் அலைந்து நம்மை சிரமப்படுத்தி மனதிலும் உடலிலும் வேறொரு தீய சக்தி உணர்வை ஏற்படுத்துகின்றன. கோயிலுக்குள் நுழைந்தால் அந்த தீய சக்திகள் அனைத்தும் வெளியேறி ஓடிவிடும். முதலில் கோயிலுக்குள் நுழைந்து இறைவன் முகத்தை பார்க்க வேண்டும். நிறைய பேர் இறைவனின் திருமேனியை பார்க்கும்போது கண்ணை மூடிக்கொள்வார்கள். ஆனால் கண்களை திறந்து குறைந்தது ஐந்து நிமிடங்கள், பத்து நிமிடங்கள் இறைவனுடைய திருமேனியை நேரடியாக பார்க்க வேண்டும். பாதத்திலிருந்து திருவடி முதல் திருமுடி வரை இறைவனின் திருமேனி முழுவதையும் பார்க்க வேண்டும். அதன் பின் பிரகாரத்தை சுத்தி பார்த்து மனதிலிருந்து எல்லா வெறுப்பையும் அகற்ற வேண்டும். எதையாவது கடவுளுக்கு அஞ்சலிக்கு தரும்போது மனதில் சுத்தம் வந்தால் மனநிலையும் பரிசுத்தமாகவும் அமைதியாகவும் இருக்கும். அப்பொழுது நம்முடைய உடல் ஒரு விதமான எனர்ஜியை கட்டி இழுக்கின்றது. அது சுத்தமடைந்த பிறகு நல்ல சக்தி நம்மை ஆட்கொள்கின்றது. அதை உணர்ந்து நம்முடைய நோக்கங்களை தெளிவாக வைத்துக் கொள்வோம். நம் ஆன்மீக நண்பர்களுக்கு என் பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், அந்த மாபெரும் ஈசனின் அடியில் இருக்கும் நம் ஈசனடி யூடியூப் சேனலுக்கு உங்கள் ஆதரவை அளித்திட இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்து கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய, ஓம் சரவணபவ என ஒரு முறை பதிவிடுங்கள். நம் சேனலுக்கு புதிதாக பார்வையாளராய் வருபவர்கள் நம் ஈசனடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.
அடுத்ததாக கோயிலின் பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு விபூதி வாங்கி அதை நம்முடைய உடம்பில் பூசிக்கொள்ள வேண்டும். அதேபோல் அந்த பூக்களையும் எடுத்து கண்களில் ஒத்திக்கொள்ள வேண்டும். கோயிலுக்கு போகும்போதே ஒரு நல்ல பேப்பர் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். விபூதி மற்றும் குங்குமம் வாங்கி அதனை சரியான முறையில் எடுத்து வர வேண்டும். எப்போதும் கையில ஒரு பை இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த பையில் தேங்காய் அல்லது வாழைப்பழம் போன்ற பொருட்கள் கொடுக்கப்படுமானால் அவற்றை நாமே பரிசுத்தமாக எடுத்து வைக்க வேண்டும். அடுத்ததாக கோயிலுக்கு போகும்போது கோயிலுக்குள் நுழைந்து நாம் எதையும் குறையாக பேசக்கூடாது. அதேபோல் யாருடனும் தீமையாக பேசக்கூடாது. அந்த இடத்தில் அனைவருக்கும் பக்தி உணர்வுகளும் அன்பும் கொண்டு நடந்து கொள்வது முக்கியம். முதலில் இறைவன் முன்னால் உட்கார்ந்து பக்தியை அனுபவிக்க வேண்டும். சில பெண்கள் மற்றும் மக்கள் கோயிலுக்கு போனாலும் அதில் அழுது விடுகின்றனர். ஆனால் இது எதனால் நிகழ்கிறது என்று பார்த்தால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களையும் துயரத்தை வெளிப்படுத்துகிறார்கள். ஒருவர் என் பையன் இப்படி இருக்கான், பக்கத்து வீட்டின் பையன் இப்படித்தான் இருக்கான் என்று கூறி வாழ்க்கை பற்றி கவலைப்பட்டு அழுது விடுவார்கள். கோயிலுக்கு போகும் பொழுது இவ்வாறான கவலைகள், மன அழுத்தம் மற்றும் துக்கம் இறைவன் முன்னே குறைய வேண்டும். இது அனைத்தும் இறைவன் முன்னே சமர்ப்பிக்கப்பட்டது. அதனால் இறைவன் அந்த துக்கத்தை போக்குவதற்கான சக்தியை அளிக்கிறார். நீங்கள் எந்த கவலைகள் இருந்தாலும் கோயிலில் உள்ள போது துக்கங்களை சரி செய்யும் முயற்சியும் பயிற்சியும் நடைபெற வேண்டும். இதனால் கோயிலுக்கு போகும்போது அழுகல் அல்லது துக்கங்களை வெளிப்படுத்துவது தவிர இறைவன் முன்னே நம் மனதில் அமைதி மற்றும் சாந்தி வர வேண்டும். இறைவன் அபிஷேக ஆராதனை முடித்து அலங்காரம் செய்து ஜேக ஜோதியை கொடுத்த போது அங்கே இருக்கும் வாசனைகள், திரவியங்கள், பூக்களின் மணம் மற்றும் அந்த இடத்தில் பரவி இருக்கும் தெய்வீகமான ஆற்றல் எல்லாம் நம் உடலில் ஒரு ஆனந்த உணர்வை ஏற்படுத்தும். அங்கு எழும் நாதஸ்வர ஒலிகள், சங்கு நாதங்கள் எல்லாம் நம்மிடத்தில் ஒரு ஆனந்தத்தை உணர்த்தும். நம் உடலில் அந்த உணர்வு பரவி நம்மையும் அறியாமல் ஆனந்த பாஷ்யம் அல்லது ஆனந்த கண்ணீர் வரலாம். இது இறைவன் முன்னே நம் பரிசுத்தமாக்கலுக்காக உள்ள அனுபவங்களை உருவாக்கும். இப்படி ஒரு நாள் நீங்கள் கடவுளின் முன்னிலையில் நிற்கும் போது நீங்கள் அறியாமல் உங்கள் கண்களில் தண்ணீர் உதிரும்பும் போது அது இறைவன் உங்களுக்கான அருள் என உணர்ந்திருப்பீர்கள். இது இறைவன் உங்களை பற்றி கொண்டு விட்டான் என்ற ஒரு ஆழமான உணர்வு ஆகும். மேலும் நாம் கோயிலுக்கு செல்லும் போது பிரார்த்தனை செய்யும் போது அங்கே ஒரு மணி சத்தம் கேட்கும். இந்த மணி ஓசை அந்த பிரார்த்தனையை இறைவன் ஏற்றுக்கொண்டதாக விளக்கப்படுகிறது. அந்த ஒலியுடன் பிரார்த்தனை எளிதில் கடவுளிடம் சேர்ந்து இறைவனின் அருளை பெறுவோம். நாம் கோயிலுக்கு சென்று நின்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் போது சிலர் கோயிலில் உள்ள மணிகளை அடிக்கவோ பூஜை செய்யவோ விரும்புவர். இதன் மூலம் அவர்கள் ஆன்மீக ஆற்றலை ஊக்குவிக்கின்றனர். அனைவருக்கும் கோயிலில் மணி அடிக்கும் தேவையில்லை. ஏனென்றால் இது அவர்களின் தனிப்பட்ட ஆன்மீக அனுபவத்தை வெளிப்படுத்தும் வழி. சிலர் கோயிலுக்கு போகும்போது அந்த மணி ஒலியை கேட்டு மனதை அமைதியாக்கி பிரார்த்தனையை மேம்படுத்துகிறார்கள்.
மணி ஒலியின் சப்தம், அதனைத் தொடர்ந்து வரும் ஒலி அலைகளும் அந்த காஸ்மிக் அலைகளும் மற்றும் அதிர்வுகளும் அவை அனைத்து இலகுரைக்கும் சக்திகளாக நம்மிடத்தில் தோன்றுகின்றன. அந்த ஒலி, ஒளி, அதிர்வு ஆகியவை நம்முடைய மூளை நரம்புகளை எவ்வாறு தூண்டுகின்றது என்றால், அது ஒரு ஆன்மீக சக்தி. அது நமக்குள் தழுவி செல்லும் பொழுது மன ரீதியான சக்தி நமக்கு ஒளி, சப்தம் மற்றும் அதிர்வுகளின் மூலம் நல்ல பயனையும் வழிகாட்டுதலையும் அளிக்கும். கோயிலில் நாம் மணி அடிப்பதன் மூலம் தேவையற்ற சக்திகளை வெளியேற்றி அந்த இடத்தில் புதுப்பிப்பை அடைகின்றோம். அடுத்ததாக கோயிலுக்குள்ள கொடுக்கிற பொருள்கள் எல்லாம் என்ன செய்யலாம் என்றால், கோயிலில் வழங்கப்படும் மாலை அதன் பரிசுத்த தன்மையை குறை செய்யாமல் பிரசாதமாக வீடு கொண்டு வர வேண்டும். அப்படியே பிரசாதமாக பூஜை அறையில் வைக்க வேண்டும். அப்படி கொடுக்கப்பட்ட மாலை நாம் கழுத்தில் அணிந்துவிட்டால் அதை வீட்டின் வெளியே மாட்டி விடுதல் நல்லது. அதை பூஜை அறையில் வைத்தல் கூடாது. இறைவன் என்பது ஆனந்தமாய் நிறைந்த ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தில் ஒரு விதமான சக்தி உள்ளது. அந்த சக்தி எங்கே இருக்கிறது என்பதை விஞ்ஞானபூர்வமாக நாம் கூற வேண்டுமெனில், அது கர்ப்ப கிரகத்துக்குள் உள்ளது. ஆகாயத்திலிருந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும் ஒரு ஆற்றலாக. அந்த ஆற்றல் மிகவும் சிஸ்டமேட்டிக்காக திட்டமிட்ட வகையில் ஒரு இடத்தில் நிறுவப்படுவதை கோவில் கலை எனலாம். இந்த பூமியில் உள்ள கோவில்கள் ஆகாயத்தில் உள்ள இறைவனின், அதாவது காஸ்மிக் ரேஷன் உயர்ந்த வான்காந்த அதிர்வுகள் சக்தியை பூமியுடன் இணைக்கும் பாலமாக இருக்கின்றன. இதை நமக்கு சித்தர்கள் கண்டுபிடித்து கொடுத்துள்ளனர். கும்பாபிஷேகம் என்பது அந்த பாலத்தை உருவாக்கும் ஒரு விசேஷ நிகழ்வு. அதன் வாயிலாக அந்த காஸ்மிக் ரேஸ்கள் கர்ப்பகிரகத்தில் நிரம்புகின்றன. இரவு முழுவதும் இந்த காஸ்மிக் ரேஸ்கள் கோயிலின் கர்ப்பகிரகத்தில் தங்கியிருக்கும். அந்த ஆற்றல் இருட்டிலேயே தங்கியிருக்கும். வெளிச்சம் வந்தவுடன் அது வெளியேறும். கோவிலுக்குள் இரவு நேரத்தில் எல்லா விளக்குகளும் அணைக்கப்படும். அது ஏனெனில் அந்த நேரத்தில் கோயிலில் தேவி தெய்வ சக்தி தங்கியிருக்கக்கூடிய நேரம். அதன் பிறகு காலையில் முதலில் அந்த கோவிலின் குருக்கள் அல்லது பூசாரிகள் விளக்கை ஏற்றுவார்கள். அந்த விளக்கின் வெளிச்சத்தின் மூலமாக அந்த காஸ்மிக் ரேஸ், அதாவது வான்காந்த சக்திகள் வெளியேறும். இதைத்தான் நாம் கற்பூரம் காட்டும் போது, தீபாராதனை செய்யும் போது அனுபவிக்கிறோம். அந்த ஆரத்தி நமக்கு கொண்டு வரும்போது, நாம் அதை தொடும்போது நம்முடைய உடல் உறுப்புகள் ஒரு வாய்களாக செயல்பட்டு அந்த சக்தி நம் உடம்புக்குள் ஹீலிங் சக்தியாக நுழைகிறது. இரவு முழுவதும் கோவிலில் தங்கியிருந்த பூமாலைகளில் அந்த சக்தி சேர்ந்திருக்கும். அந்த மாலையை நாம் வீட்டிற்கு கொண்டு வந்து வைக்கும் போது அந்த மாலையின் மூலம் ஒரு டிரான்ஸ்மிஷன், பரிமாற்றம், ஒரு என்லைட்மெண்ட், ஒளிவழி உணர்வு, ஒரு சக்தி நம் வீடு முழுவதும் பரவுகிறது. அதனால்தான் கோயிலில் தரப்படும் பூஜை மாலையை நாம் மதித்து பெற வேண்டும். அதேபோல் கோயிலில் சுவாமிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூ, நிர்மால்யம் என்று அழைக்கப்படுவது, நம் வீட்டில் உள்ள தெய்வ படங்களுக்கும் வைக்கலாம். இதுவும் தெய்வீக அனுபவத்திற்கு தடை அல்ல, அது தவறு அல்ல. அதுபோலவே கோவிலில் இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அருகம்புல், துளசி, வில்வ இலை போன்றவை இருக்கின்றன. அவை எல்லாம் ஆழ்ந்த ஆன்மீக சக்தியை சுரண்டி வைத்துள்ளன.
இந்த இலைகளை நாம் கோயிலில் பெற்ற பின் வீட்டுக்கு கொண்டு வந்து நன்றாக காய வைத்து சாம்பிராணியுடன் சேர்த்து புகையாக போடலாம். இதுவே ஒரு மிகப்பெரிய பரிகாரம். இந்த வகையில் வீடு முழுவதும் பரிசுத்தமான சக்தி பரவுகிறது. நம்மை சூழ்ந்த தீய சக்திகள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும். அதே சமயம் இறைவனின் அருளும் நிலைத்திருக்கும். அடுத்ததாக சில நேரங்களில் கோயிலுக்குள் நுழைந்த உடனே சிலருக்கு கொட்டாவி வருவது வழக்கமாக இருக்கிறது. இந்த கொட்டாவியை சிலர் கெட்ட ஆவின்னு தவறாக எண்ணி பயந்துடுவாங்க. ஆனா உண்மையில இது ஒரு தீய சக்தியின் தாக்கம் இல்லை. இது ஒரு ஆன்மீக ஒரு தூய்மை செய்யும் செயல்முறை. நம்ம உடம்புல சில நேரங்களில நம்மாலேயே தெரிந்து கொள்ள முடியாத மாதிரி சில நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது எதிர்மறை அதிர்வுகள் இருக்கலாம். அதெல்லாம் நாம கோயிலுக்குள்ள நுழையும் போது மங்கள ஒளி, மந்திர ஒளி, தீப ஒளி, நாதசக்தி ஆகியவைகளால் தூண்டப்பட்டு வெளியேறத் தொடங்கும். அந்த நேரத்துல தான் நமக்கு கொட்டாவி வரும், கண் சுமைச்சு போவதாக தோன்றும். சிலருக்கு தலையில் வலியும் உடம்பு களைப்பாகவும் தோன்றும். இது எல்லாமே தீய சக்தி வெளியேறும் அறிகுறிகள். அதனால உடனே பயப்பட வேண்டியதில்லை. அது ஒரு ஹீலிங் ப்ராசஸ் மாதிரி. சில பேரை பிசாசு, பூதம், பிரேதம் போன்ற ஆவிகள் சுற்றி கொண்டிருக்கும். அவங்க உடம்பில் உள்ள தேஜஸ் சக்தி குறையும் போதுதான் அந்த ஆவிகள் தாக்கும். அவர்கள் கோயிலில் நுழையும் பொழுது அந்த சக்தி எதிர்த்து போராடுவதால் உடலிலும் மனதிலும் மாற்றம் நடக்கிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் சொல்லுவாங்க, ஏழு பிரகாரங்களை தாண்டி கர்ப்ப கிரகத்துக்குள் நுழையும் போது நம்ம உடம்பில் உள்ள சக்கராக்கள், ஆணிய மயங்கள் இயங்க ஆரம்பிக்கும். கர்ப்ப கிரகத்துக்குள் நமக்கு போய் நின்றவுடன் மூலவரிலிருந்து வெளிவரும் அதிர்வுகள், ஒளிக்கதிர்கள் நம்ம ஆன்மாவை சுத்தப்படுத்தும். இதுவே ஆன்மீகத்துல சொல்றது, தூய்மையான இடத்தில் தூய ஒளியில் தூய ஒளியில் நம் உள்ளும் சுத்தமாகும். இயற்கையிலே ஒரு பெண் என்பது சக்தி கொண்டவளாக இருக்கிறாள். ஆண் அந்த சக்தியை நாடி வாழ்கிறவன். அதனால்தான் நாம் அனைவருக்கும் கோவில் தேவையாகிறது. கோவில்கள் தெய்வீக சக்தியை சுமந்து அதை பரப்பும் இடமாக இருக்கின்றன. கோவில்களில் இருந்து கிடைக்கும் புனித பொருட்களை வீட்டின் வடகிழக்கு பகுதியில் உள்ள ஒரு தாம்பாளத்தில் வைக்கலாம். அந்த இடம் சக்தி பரவ உகந்த திசையாகும். ஒவ்வொரு மனிதனுக்கும் பிராணன் தேவை, அதாவது உயிரின் அதிர்வும் ஆற்றலும். அந்த பிராணனை வீடு உற்பத்தி செய்ய வேண்டும் என்றால் அதற்கான சரியான அமைப்பை உருவாக்க வேண்டும். அதற்குத்தான் நம் முன்னோர் வாஸ்து சாஸ்திரம் என்ற அறிவியலை வழங்கினர். ஒரு வீடு சில குறைகள் கொண்டதாக இருந்தாலும் அதனை நிவர்த்தி செய்ய வெளி உலகத்திலிருந்து நமக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜி, நன்மை தரும் அதிர்வுகள் கோவில்களில் நிரம்பி இருக்கின்றன. அதனால்தான் வாழ்க்கையை தொடங்க நாம் கோவிலுக்கு செல்ல வேண்டும். இறைவனுடன் இணைந்திருப்பது நம்மை இயல்பான மனிதனாக மாற்றும். வீடு என்பது அதில் வாழும் நபரின் உள்ளத்தை காட்டும் கண்ணாடி. ஆனால் நாம் பல நேரங்களில் இயலாமையில் வாழ்கிறோம். இறைவன் மட்டும்தான் இயல்பில் வாழ்பவன். கோவிலில் உள்ள மரங்கள் அந்த தெய்வீக சக்தியை எடுத்துக்கொண்டு நமக்கு சுவாசிக்கும் வாயுவாக தருகின்றன. அவை பிராணனில் இருக்கும் அசுத்தங்களை போக்கி சுத்தமான உயிர் வாயுவை நமக்கு அளிக்கின்றன.
நாம் வெளியே வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்களை மரங்கள் வாங்கிக் கொண்டு நம்மை உயிரோட வாழ வைக்கின்றன. அதனால் உண்மையில் மரங்கள் தான் உயிரை காக்கும் கடவுள்கள். அதனால் தான் நாம் மரங்களை பாதுகாக்க வேண்டும். மரங்களை சுற்றி சற்று நேரம் அமர வேண்டும். கோவிலின் ஸ்தல விருட்சங்களை பேணி பாதுகாப்போம். இயற்கையோடு இணைந்து உண்மை உள்ளவனாக வாழ்வோம். எந்த வகையான குறைகளும் நம்மை தாக்க முடியாத விதமாக இறைவனின் அருள் நம்முள் இருக்கிறது. அடுத்ததாக நம் வீட்டு பூஜை அறைகளில் நீர் வைக்க வேண்டும். அந்த நீர் தெய்வீக சக்தியை ஈர்த்து நம் வாழ்வில் நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்தும். அடுத்த நாள் காலை அந்த நீரை எடுத்துக்கொண்டு தலையில் தெளிக்கலாம் அல்லது குளிக்கும் போது பயன்படுத்தலாம். இதனால் நம் உடலும் நம் மனதும் சுத்தமாகும். குளிக்காமல் பூஜை அறைக்குள் செல்லக்கூடாது. அது நம் ஆன்மீக பரிசுத்தத்துக்கான ஒரு அடிப்படை நடைமுறை. இந்த நல்ல பழக்கங்களை கடைபிடித்து கோவிலிலிருந்து கொண்டு வரப்படும் பொருட்களை பிரசாதமாக எண்ணி அன்போடு வீடுகளில் வைத்து வழிபடுவோம். நம் வீடுகளையும் உடலையும் நம்மை சூழ்ந்த பகுதிகளையும் தூய்மையுடன் வைத்துக் கொண்டால் எதுவும் நம்மை பாதிக்க முடியாது. பூரண நலம் நமக்கே உரியது. உங்களுக்கு ஏற்படும் ஆன்மீக சந்தேகங்களை தயங்காமல் இந்த வீடியோவின் கமெண்ட் பாக்ஸில் கேள்விகளாக பதிவு செய்யுங்கள். அதற்கு உரிய பதில்கள் மட்டுமல்லாது அதே விஷயத்தை முழுமையான வீடியோவாகவும் நான் உங்களுக்கு தர தயாராக உள்ளேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்கிற உங்கள் அனைவருக்கும் நான் என் உள்ளம் கனிந்த அன்போடு நன்றிகளை தெரிவிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.